நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. காதல் என்ற உணர்வு மனித இனத்திற்கு மட்டும் உரித்தானது இல்லை. காகத்தின் காதல் கதையை கேட்டால் இனி வர்ணிக்கும் கவிஞர்கள் அனைவரும் காதலில் காகத்தையும் சேர்த்து விடுவார்கள். நிஜமாகவே காகம் தனக்கு காதல் தோல்வி ஏற்பட்டால் தற்கொலை செய்து கொள்கிறதா என்று கேட்டால் ஆமாம் என்றுதான் கூற வேண்டும். மனிதர்களுக்கு காதல் உணர்வு எப்படி வருகின்றதோ அதே போலவே பல மடங்கு உணர்ச்சி மிக்கது காகத்தின் காதல் உணர்வு. காகங்கள் சில நேரங்களில் தங்களுடைய ஜோடியை கவர்ந்து இழுக்க வித்தியாசமாக வானில் பறந்து வித்தைகளை காட்டுமாம். அதே போல வித்தியாசமாக ஒரு காகம் பறப்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது காதல் மோகத்தில் மூழ்கி இருக்கிறது என்று அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். கல்லுக்குள் ஈரம் போல காக்கைக்குள்ளும் காதல் இருக்கும். புறாவை தான் அந்த காலத்தில் பலரும் தூதிவிட்டு காதல் மழை பொழிந்து வருகின்றோம். உண்மையில் காதல் பறவை என்றால் அது காகம்தான். மனிதனைப் போலவே காகங்களுக்கும் நட்பில்தான் காதலை உருவாக்குகின்றது. பல பேரை காதலித்து ஒருவரை கரம்பிடிக்கும் பழக்கம் எல்லாம் காக்கைக்கு கிடையாதாம். தனக்கு பிடித்த அந்த ஒரு ஜோடியிடம் மட்டும்தான் காகம் இணையுமாம். ஆண் காகம் பெண் காகத்தை எப்பொழுதும் விட்டு கொடுக்கவே கொடுக்காதாம். ஆனால் ஆண் பெண் இரு காகமும் இணைந்து இனவிருத்தி வரை மட்டுமே மகிழ்ச்சியாக இருக்குமாம். முட்டையிடும் நேரம் வந்தால் ஆண் காகம் கூடு கட்ட ஆரம்பித்து விடுமாம். ஆண் காகத்தின் காதல் வாழ்க்கையானது அத்தோடு முடிந்து விடுமாம். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் வரை பெண் காகம் வெளியவே வராதாம். அப்பொழுது பெண் காகத்துக்கு உணவு தண்ணீர் கொடுப்பது எல்லாம் ஆண் காகத்தின் வேலையாகத்தான் இருக்குமாம். குஞ்சு பொரித்தவுடன் ஆண் காகத்தை பெண் காகம் வெறுத்து ஒதுக்கி விடுமாம். காதல் உணர்வு சிறிது சிறிதாக குறைந்து குஞ்சுகளை கவனிக்க துவங்கிவிடுமாம் அந்த பெண் காகம். ஆண் காகம் பற்றி சிறிது கூட பெண் காகம் கவலைப்படுவதே இல்லையாம். இதன் காரணமாக ஆண் காகம் விரக்தியடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்கும் பொழுது உணவு தண்ணீர் இல்லாமல் தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொள்ளுமாம். மேலும் சில நேரங்களில் மரத்தில் மோதி கிளைகளுக்கு இடையில் கழுத்தை நெரித்து இறந்து விடுமாம் அந்த ஆண் காகம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனிதர்களுக்கு தான் காதலானது புனிதமானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த புனிதத்தை காத்தது ஒரு காக்கை தான். தன்னுடைய காதலிக்காக தன்னுடைய உயிரையே மாற்றிக்கொள்ளுது இல்லைங்களா? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.